வணக்கம். இப்போ நம்ம பல்வேறு கூட்டங்களுக்கு போகிறப்ப அவங்கள உற்சாகப்படுத்துகிற மாதிரி பேசுங்க அப்படின்னு கேட்குறாங்க. குறிப்பாக தேர்வு எழுத போகிற மாணவர்கள், அதே போல் ஆயுள் காப்பீட்டு கழகத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் வந்து எங்களுடைய அந்த குறிக்கோளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், டார்கெட்டை நிறைவேற்ற வேண்டும், அதுக்காக நாங்கள் எங்களுடைய மனச்சோர்வை போக்குமாறு பேசுங்கள்லாம் கேட்குறாங்க. மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் அப்படின்னு ஆங்கிலத்தில் அதை பற்றி சொல்கிறாங்க. இதுக்கான தனியாக பணம் கட்டி போய் சேர்ந்து மூணு நாளில் நீங்கள் மன ஊக்கம் பெறலாம், எழுச்சி பெறலாம் அப்படிங்கிறாங்க, தன்னம்பிக்கை பெறலாம், தன்னம்பிக்கை பேசுங்கிறாங்க, தன்னம்பிக்கை எழுத்து அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. இவையெல்லாம் நம்ம தனியாக தேடி போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்மகிட்ட இருக்குது, நம்மகிட்ட ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான செய்திகள் இருக்குது, அவற்றை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். சான்றாக தனிப்பாடல் திரட்டு தொகுதியில் Avvaiyar பாடின பாடலாக நாம் ஒரு பாடலை பார்க்க போகிறோம். Avvaiyar அதே பேரில் நான்கு பேர் இருந்ததாக ஒரு வரலாறுகள் சொல்லுகின்றன. சங்க காலத்தில் அதியமானுடைய தோழியாக இருந்த Avvaiyar, அதே போல் புராண காலத்தில் முருகனிடத்திலே நாவற்கனியை பெற்ற Avvaiyar, பிற்காலத்திலே வாழ்ந்த இடைக்காலத்திலே வாழ்ந்த Avvaiyar, அவருக்கு அடுத்து வாழ்ந்தவர் ஆத்திசூடி பாடிய Avvaiyar என்றெல்லாம் நான்கு பேரை பார்க்கிறோம். அவர்களில் இடைக்காலத்திலே வாழ்ந்த Avvaiyar உடைய பாடல்களாக தொகுப்பாக தனிப்பாடல் திரட்டில் இருக்கிறது. அதில் ஒரு கேள்வி கேட்கிறார்கள், ஒரு எப்படி Avvaiyar இடத்துல, கம்பனைப் போல் உங்களால் பாட முடியாதா? கம்பனும் ஔவையும் சேர்ந்து வாழ்ந்த காலமாக ஒரு காலத்தை நிர்ணயம் செய்து கொண்டு, கம்பன் வாழ்ந்த காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, குலோத்துங்க சோழனுடைய காலம். அப்போது வாழ்ந்த ஔவையினுடைய வாயிலிருந்து இந்த வார்த்தையை கேட்கிறார்கள். எப்படி? கம்பனைப் போல உங்களால் பாட முடியாதா? அப்போது Avvaiyar சொல்லுகிற ஒரு பாடல் கருத்து இன்றைக்கு எல்லோருக்கும் பொருந்து வரும். சிலரால் தான் சில செய்திகளை செய்ய முடியும் என்று நினைக்காதீர்கள். எல்லோராலும் எல்லா செய்திகளையும் எளிதாக செய்து முடிக்க முடியும். எப்படி? அதற்கு Avvaiyar எடுத்துக்கொள்கின்ற கருத்துக்கள் தான் மிக முக்கியமானவை. குருவி இருக்கிறதே, தூக்கணாங்குருவி. தூக்கணாங்குருவியினுடைய கூட்டை நீங்கள் பிரித்து பார்த்தால் அதனுடைய ஆச்சரியத்தை கண்டுபிடித்து விடலாம். அது தென்னை ஓலையிலே கட்டியிருக்கும், தொங்கிக் கொண்டிருக்கும், காற்றில் அசைந்து கொண்டிருக்கும். கைகள் இல்லாத மூக்கினால் மட்டும் கட்டப்பட்ட அந்த கூடு இரண்டு அறைகளை கொண்டதாக இருக்கும். அந்த அறைகளிலே ஒன்றில் மின்மினி பூச்சியை வைத்திருக்கும் வெளிச்சத்திற்காக.
அவசர வாசல் ஒன்று இருக்கும், அதன் வழியாக வெளியே பறந்து செல்வதற்கு, முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதற்கு ஒரு வீட்டை உருவாக்கும். இப்படி வீட்டை உருவாக்கி ஆகாயத்திலே கூடு கட்டுகின்ற அந்த தொங்கிக் கொண்டிருக்கின்ற மரத்திலே விழுதிலே கூடு கட்டுகின்றதே, இந்த குருவிக்கு யார் அறிவை சொல்லிக் கொடுத்தார்கள்? தேன்கூடு கட்டுகின்றனவே தேனீக்கள் ஆயிரம் அறைகளை கொண்டதாக இருக்கிறது, அது எப்படி கட்டுகிறது? அதே போல கரையான்களை பார்க்கிறீர்கள், அவை புற்றை உருவாக்கி காட்டுகின்றன. அவற்றுக்கு எந்த அறிவு இருக்கிறது? அவற்றை வைத்து கொண்டு எல்லாம் சாதித்து காட்டுகின்றன. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்கள் சொல்லுகின்ற ஒரு அற்புதமான செய்தி எது என்று கேட்டால், சிலந்தி. சிலந்தி தன்னுடைய சலைவா என்று சொல்லக்கூடிய அந்த எச்சல் மூலமாக ஒரு வலையை பின்னுகிறது. அந்த வலையில் ஒரு ஆச்சரியம் என்ன என்றால், சிலந்தியை தவிர வேறு எந்த உயிரினம் வந்தாலும் அதிலே மாட்டிக்கொள்ளும். ஆனால் அதனை பின்னுகின்ற சிலந்தி மாட்டாது. அதுதான் அதனுடைய சிறப்பு. இப்படி இந்த உயிரினங்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே தீர்மானிக்கின்றன என்று சொன்னால், கைகால்களை உடைய மனிதர்களே, பகுத்தறிவை உடைய மனிதர்களே, உங்களால் சாதனைகளை ஏன் செய்து காட்ட முடியாது? எல்லோருக்கும் ஒன்று எளிதுதான். கம்பன்தான் காப்பியம் படைக்க வேண்டும் என்பதில்லை. கம்பனின் காப்பியத்திற்கு ஈடாக எல்லோராலும் சில செய்திகளை செய்து காட்ட முடியும். அவரவர்க்கு அவரவருடைய செயல்பாடு உயர்ந்தது. சொல்லிவிட்டு இந்த பாடலை சொல்லுகிறார். வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யறிதால் யாம் பெரிதும் வல்லோமே என வார்த்தை சொல்ல வேண்டாங்கான், எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. நினச்சி பாருங்க, சிலந்திக்கு இருக்கக்கூடிய ஆற்றலும் கரையானுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலும் ஒரு குருவிக்கு இருக்கக்கூடிய ஆற்றலும் நம்மிடத்தில் இல்லையா? இருக்கிறது. முயன்றால் சாதித்து காட்டலாம். முயற்சி செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்பதை சொல்வதற்காக இந்த பாடலை எடுத்துக்கொள்ளுங்கள். மன உற்சாகம்தான் வாழ்க்கையின் வெற்றிக்கு காரணம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.